என் மேலே எனக்கு ஒரு வெறி உண்டு. எனக்கு தெரிஞ்ச இந்த ஆற்றல் எல்லா பிள்ளைகளுக்கும் போய் சேர்ந்தால் எப்படி இருக்குங்கிறது, அது எப்படி கொண்டு போகணும். இப்போ என்கிட்ட வந்தால் என் ஹோட்டலில் இருக்கிற மாஸ்டர்ஸ் யாருமே வந்து வெளியில் வேலை பார்த்தவங்க கிடையாது. என்கிட்ட வெங்காயம் உளிக்க வந்தவங்க, பரோட்டா போட வந்தவங்க தான் இன்றைக்கி ஆர்ஆருடைய மாஸ்டராக இருக்காங்க. இப்போ இவங்களை ட்ரைன் பண்ணேன். இன்றைக்கி நல்ல ஒரு சேலரியில் பிள்ளைங்க எல்லாம் வீடு கட்டி இப்போ தன்னோட அக்கா தங்கைகள்லாம் கட்டி கொடுக்குற அளவுக்கு நல்ல ஒரு வருமானத்தை அவங்களுக்கு ஈட்டு கொடுத்தேன். இதை நாடு முழுவதும் ஏன் கொடுக்கக்கூடாது? அப்போ எனக்கும் பற்றாக்குறை ஏற்படுது. நான் வெளிநாட்டில் என்கிட்ட கிளை எடுக்கிறவங்களும் சரி, வெளி மாநிலங்கள் எடுக்கிற அவங்க கேட்குற ஒரே கேள்வி தான், சார் ஆள் கொடுப்பீங்களா? சேலம்ல லேபர் கிடைக்குமா? பணம் போட எல்லாம் தயாராக இருக்கிறாங்க என்கிட்ட. எல்லோருக்கும் நிர்வாகம் தெரியல, பணம் இருக்குது, ஹோட்டல் நடத்த தெரியல. நானே சொல்லுவேன், ஹோட்டல் நடத்த தெரியாமல் ஒருத்தன் ஹோட்டல் நடத்தவே கூடாதுன்னு, அது தற்கொலைக்கு சமம்னு சொல்லுவேன். எவனையாவது கொல்லணும்னா வெட்ட வேண்டியதில்லை, ஒரு கடையை போட்டு கொடுத்தா அவனே செத்துருவான் தெரியாதவனுக்கு. அவ்வளோ டென்ஷனான ஒரு தொழில். எத்தனை பேர் தற்கொலைக்கு போயிருக்கிறாங்க, வெளியே தெரியாது, எனக்கு தெரியும். சேலம் நடத்திட்டு கூட அத்தனை கடைகளுமே அடுத்தவங்க நடத்தின கடை தான் நான் டேக் ஓவர் பண்ணி போர்டை மட்டும் மாற்றிட்டு நடத்திட்டு இருக்கிறேன். அதனால தான் ஒவ்வொரு கடை ஒவ்வொரு டிசைனில் இருக்க காரணம், அந்த நடத்த முடியாமல் விட்டுட்டு போன கடை எடுக்கிற வாசி எனக்கும் பேமெண்ட்டு கம்மியாக இருக்குது, அவங்களையும் காப்பாற்றி விட்டுறேன். அதனால் இந்த ஹோட்டல் நடத்த தெரியாது, நடத்தக்கூடாது. இப்போ எல்லாருமே ஆள் கேட்குறாங்க, சார் ஆள் கிடைக்குமா, லேபர் கிடைக்குமா? மாஸ்டர் கிடைச்சிட்டா சேலாராக இருக்க 5000 கடை உலகம் முழுவதும் இப்போ உடனே போடலாம். ஆட்கள் இல்லை உணவு தொழிலில். பிரியாணிங்கிறது நெருப்பில் நெந்து மிஷின் கிடையாது. அது சில வெங்காயம் வெட்டுற மிஷின், தக்காளி வெட்டுற மிஷின் தான் இருக்குமே தவிர தம்மு மசாலா அடித்து போடுவது ஒரு மனிதனால் தான் முடியும். அதனால தான் உலகம் எங்குமே பிரியாணி மட்டும் இருக்காது, மற்றது பீஸா இங்கே ஈஸியாக கிடைச்சிரும், எல்லா ஃபுட்டு கேக்கு கிடைக்கும், சாக்லேட் கிடைக்கும் ஃபாரினில். பிரியாணினா நம்ம ஆளுங்களை விட்டால் வேறு யாராலையும் வெள்ளைக்காரனாலாம் போடவே முடியாது. ஆனால் அவ்வளோ ஹார்ட் ஒர்க்கான விஷயம் அது. அதை நம்ம கையில் எடுத்து நம்ம பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுத்து வெளிநாட்டில் போய் நல்லபடியாக இருக்கட்டுமே. என்ன சொல்கிறீங்க? சொல்லுங்கள். வெளிநாட்டுக்கு போய் இங்கே இருக்கிற சம்பளத்தோடு உங்களுக்கு கூட கிடைக்கும். ஒன்று, கிளைகளை கேட்குறவங்களுக்கு ஆட்கள் கிடைக்கும். ரெண்டு, நான் கற்றிருந்த தொழில் இந்த சுவையை நீங்கள் மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கிறத நாளைக்கு உங்கள் புள்ள சாப்பிட்ணும், உங்கள் பேரன் சாப்பிட்ணும், உங்கள் கொள்ளு பேரன் சாப்பிட்ணும். இதுதான் அதோடைய நோக்கம்.